மதுரை எய்ம்ஸ் மடக்கிய ஆ.ராசா, மன்னிப்பு கேட்ட பாஜக. அதாவது நாடாளுமன்றத்தில் இப்போது பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் லோக்சபாவில் நீலகிரி எம்பியுமான ஆ.ராசா மதுரை எய்ம்ஸ் கட்டுமானம் குறித்து சில கேள்விகளை எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஜேபி நட்டா மதுரை எய்ம்ஸ் குறித்தும் அதன் கட்டுமானம் எப்போது முடியும் என்பது குறித்தும் முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார். இந்த நிலையில் நாடாளுமன்றத்தில் இப்போது பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இதற்கிடையே இன்றைய தினம் மதுரை எய்ம்ஸ் கட்டுமானம் குறித்து ஆ.ராசா சில முக்கிய கேள்விகளை எழுப்பினார். அதாவது மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி விரைவில் முடிக்கப்படும் என மத்திய அரசு அறிவித்தது என்று குறிப்பிட்ட ஆ.ராசா, ஆனாலும் இதுவரை கட்டுமானம் அப்படியே முடிக்கப்படாமல் அப்படியே இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மதுரை எய்ம்ஸ் கட்டுமானம் எப்போது கட்டி முடிக்கப்படும் என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த ஜேபி நட்டா மதுரை எய்ம்ஸ் கட்டுமானத்தில் சில காலதாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதை ஒப்புக்கொள்வதாக தெரிவித்தார். அதே நேரம் மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் விரைவில் தொடங்கப்படும் என்று சில தொழில்நுட்ப காரணங்களாகவே கட்டுமான பணிகள் தாமதமாகிறது என்று அவர் தெரிவித்தார். அதே நேரம் விரைவில் கட்டுமானம் தொடங்கப்பட்டு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை சீக்கிரம் கட்டி முடிக்கப்படும் என்று அவர் உறுதிபட அளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் அடுத்தடுத்து வந்த தேர்தல்களிலும் எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து பேசும் பொருளானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் சுகாதாரத்துறை அமைச்சர் ஜேபி நட்டா இதற்கு விளக்கமளித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.